அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து நாம் இப்ப பார்த்து வர்றது ஞானத்தில் இல்லையா? What's the difference between ordinary life and ஞான லைஃப்? இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? ஆர்டினரி லைஃப்ல அறிவை சார்ந்து போகிறோம். ஆனா ஞான வாழ்க்கையில அறிவுக்கு மேலானது. அறிவு என்பது அளவு உடைத்தது இல்லையா? அறிவுக்கு ஒரு பவுண்டரி இருக்குது. ரெண்டாவது it's a known thing. தெரிஞ்சாதான் அது அறிவாகும், தெரியாதது அறிவாகாது. ஆனா ஞானம் அப்படி அல்ல. ஞானம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் இருப்பது தெரியும், உண்மை தெரியும். அப்ப உண்மை என்பதுதான் ஞானம். ஞானத்தில் பொய்யே கிடையாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கிறது ஞானத்தின் தேவை. What's the use of ஞானம்? ஞானத்தினுடைய தேவை என்ன? பல இடங்கள்ல பார்த்துருப்போம். இருந்தாலும் ஸ்பெஷலா இன்னைக்கு நம்ம திங்க் பண்றது என்பது ஞானம் என்பது உண்மை. இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்ல சொல்லியிருக்கேன்னா உண்மையானது முழுமையானது சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்ப நமக்கு உண்மை வேணும்னா ஞானத்தை தேடிதான் போகணும். ஞானத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் உண்மை நமக்கு கிடைக்கும் என்கிறது சொல்லியிருப்பேன். இப்ப அந்த உண்மை எப்படிப்பட்டது? உண்மை எப்படிப்பட்டது? இதுதான் கொஸ்டின். இப்ப பொதுவா உண்மை உண்மைன்னு சொல்றோமே, அந்த உண்மை எப்படிப்பட்டது? நமக்கு உண்மை தெரிஞ்சா நம்ம அந்த உண்மையை கம்பேர் பண்ணலாம். நமக்கே உண்மை தெரியாம தானே தேடிட்டு இருக்கிறோம். அப்ப இதுதான் உண்மைன்னு எப்படி சொல்றது? யோசிச்சு பாருங்க. இது உண்மைன்னு சொல்லணும்னா ஆல்ரெடி நமக்கு அந்த உண்மை தெரிஞ்சிருக்கணும். அவ தெரியாத போது இதுதான் உண்மைன்னு எப்படி சொல்வது? இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப ஞானத்தை பெறுவதற்குரிய வழி இதுதான். தெரிஞ்சிருக்கணுங்கக்கூடிய தேவையே இல்லை. ஆனால் அது நமக்குள் தானாக தெரிந்துவிடும். இப்ப இறைவனை ஏற்கனவே பார்த்திருக்கணும்லாம் வாய்ப்பு இல்லை, அது தேவையும் இல்லை. ஏற்கனவே பார்த்துருப்பீங்களா இல்லையா? இப்போ இந்த பிறவியில என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, இப்படி இருந்தா இப்படி இருந்தா it's super natural power இல்லையா? அதுக்கு வரையறை கிடையாது, எல்லாத்தையும் படைச்சது அதுதான், பற்று பாசம் இல்லாம இருக்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லி நமக்கு முன்னால வாழ்ந்தவங்க எல்லாம் நம்மள்ட்ட ஒரு அடைமொழிகளை, ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்ப அதை ஒரு அளவுகோலாக வைத்து நாம் இறைவனை தேடுகிறோம்.
Proper This is also 36,000.
இறைவனை வரையறுக்கிறோம். ஏன்னா பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
Oil and
பற்றற்றவன், பிறப்பு இறப்பற்றவன் சொல்லும்போது அப்படி யாரும் இருக்கா?
40. Oil 40
பிறப்பு இறப்பு இல்லாமல், பற்றே இல்லாமல் அப்படி இருந்தா அது இறைவன்.
I have checked. I have
ஏன்னா அப்படி நம்ம சொல்றோம்.
Can you
ஆனா நம்ம நேர்ல பார்த்திருக்கோமா அனுபவிச்சிருக்கோமான்னு இல்லை.
the often WP personal number is
இப்ப நம்மளோட சொன்னாங்க இல்லையா, அவங்க பார்த்திருக்காங்களா அனுபவிச்சிருக்காங்களா?
Yes, yes. What is 42 is
நல்லா சிந்திக்கணும். அதுதான் சொல்லுவாங்க, கண்டாரும் இல்லை வென்றாரும் இல்லை.
I have
கண்டதும் சரி கிடையாது, வென்றதும் சரி கிடையாது. இறைவனை பார்த்துட்டேன்னு சொன்னா அவனுக்கு இங்க வேலையே இல்லை. ஏன்னா இறை இங்க உள்ள பொருள் இல்லை. அதை நம்ம கவனமா பார்க்கணும் இல்லையா? ஞானவெளி வாசி என்ன யாருன்னு போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது இறை மட்டும்தான். அந்த சிட்டிசன்ஷிப் அதுக்குதான், மனுஷனு கிடையாது. மனுஷன் மண்ணை சார்ந்தவன் இல்லையா? நீ எப்படி ஞானவெளி வாசின்னு சொல்ல முடியும்? இந்தியன் இந்தியன் தான். நீ அங்க போய் செட்டில் ஆகும் போதுதான் வந்து நீ அமெரிக்கன்னு சொல்ல முடியும். இங்க இருந்துட்டே நான் அமெரிக்கா போயிட்டு வந்தேன், அமெரிக்கா போறேன், அதனால நான் அமெரிக்கன்லாம் சொல்ல முடியாது. அதானே உண்மை. அப்போ இறை என்பது எப்படி? நம்ம இதுவரை பார்த்ததில்லை, கேட்டதில்லை, அதை அறியக்கூடிய அறிவும் நமக்கு இல்லை. ஆனா நம்மள்ட்ட சொன்னவங்கள்ட்ட எல்லாம் வச்சு நம்பிட்டு இருக்கோம். இப்ப இதுவே பொய் தானே?
Plate number has the offer document.
நன்றாக சிந்திக்கணும். It's failed. ஆபாவம் ஒரு, அதனால்தான் ஒரு யூனிக்னஸ் வர மாட்டேங்குது, ஒரு ஒற்றுமை வர மாட்டேங்குது.
But for the
கடவுளை பற்றியோ இறைவனை பற்றியோ இன்று வரை சர்ச்சை தொடர்வதற்கு காரணம் அங்கு உண்மை இல்லை. நான் வந்து இப்ப சொல்றது வந்து பகுத்தறிவோ இல்ல ஆன்மீகத்துக்கு மாற்றமோ அல்ல இல்லையா? இப்ப நான் சொல்றதுதான் உண்மை. அவ இதை எப்படி உண்மையா ஏற்றுக்கொள்வது, எப்படி ஒத்துக்கொள்வது?
That's the yeah, that's the last part I for this one.
நான் தான் சொல்லிட்டேன், உண்மைன்னு சொல்லணும்னா உண்மையை நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
That's yeah.
தெரிஞ்சிருந்தாதான் நம்ம அதை உண்மைன்னு அடையாளம் காட்ட முடியும். அப்ப நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிடுதுன்னா அதை அடையாளம் காட்ட வேண்டிய தேவை இல்லையே. உண்மையை கண்டுபிடிக்க நம்ம அலைய வேண்டியதே இல்லையே. குழப்பமா இருக்கா? உண்மையே நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னா உண்மையை தேடி போகணுமா? No use. தெரியலைன்னா தானே உண்மையை தேடணும். இப்ப 100 பொருள் இருக்குது, அதுல ஒண்ணு இருக்குது, அதை கண்டுபிடி, இதுதான் உண்மைன்னு சொல்லணும்னா இதை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கணும், நம்ம புரிஞ்சிருக்கணும், அப்பதான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனா உண்மைங்கிறது இன்னைக்கு நம்ம சொல்றது வந்து ஏற்கனவே தெரிந்தது அல்ல.
ஏற்கனவே தெரிந்ததல்ல. நல்ல ஞாபகம் வச்சு. ஏற்கனவே தெரிந்ததா? சாதாரண மனிதனிலிருந்து ஞானி வரை தேடி அலைகிறது இறையை தான், இறைவனை தான். Who is the creator? இல்லையா? யார் நமக்கு விடிவை தரக்கூடியவர்? யார் படைத்தவர்? இந்த வாழ்வுக்கு அச்சாணியாக இருப்பது யார் என்கிற ஒரு தேடுதல் இருக்கு. அப்ப நம்ம கஷ்டத்தெல்லாம் இருந்து நம்ம வெளி வரணும், பிரச்சனையே இல்லாம இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரு முதல் பொருளை நம்ம தெரியணும், மூல முதலை தெரியணும். அப்பதான் முடியும். லைஃப்லயே நம்ம சிரமமே இல்லாம இருக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? ஃபிக்ஸட் ஃபண்டு வேணும். முதல்ல ஃபிக்ஸட் ஃபண்டு வேணும். எவ்வளவு செலவு பண்ணாலும் அது தேஞ்சும் போகக்கூடாது, குறைஞ்சும் போகக்கூடாது. எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கணும், அட்சய பாத்திரம் மாதிரி. அப்படி ஃபண்டு நம்மள்ட்ட இருந்தா தான் எவ்வளவு செலவு பண்ணாலும் ஸ்டாக் இருந்துகிட்டே இருந்தா ஒரு கவலை இருக்காது பினான்ஸ் பத்தி. அதுக்கு அப்புறம் மனசு வந்து அலைபாயாம ரொம்ப சந்தோஷமா நமக்கு இருக்கணும்னா யாரு தேவைன்னா ட்ரூ பீப்புள், அஃபெக்ஷனேட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? உண்மையாக நம்மளை நேசிக்கக்கூடிய லவ்வபிள் பீப்புள், நம்ம மீது அவ்வளவு அக்கறை உடையவர்கள் நம்ம கூட இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு தேடுதல் இருக்காது, பயம் இருக்காது, துன்பம் இருக்காது. இப்ப அம்மா கூட இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? என்னன்னாலும் பாத்துக்குவாங்க. அப்படியே ஒரு நாய் வந்தாலும் சூனு முத விரட்டுவாங்க. நம்ம தூங்கி இருக்கணும்னா எழுப்ப விட மாட்டாங்க. நம்ம பசிக்குதுன்னு கேட்கறதுக்கு முன்னாலே பக்கத்துல இருந்து எடுத்து தருவாங்க பழத்தை. அதனுடைய நிலை வேறு இல்லையா? அதனாலதான் தாயை வந்து தெய்வமா கொண்டாடுறோம்.